ஒரு ஹெல்தியான கேரட் போட்ட சம்பா கோதுமை ரவை உப்புமா தாங்க பண்ண போகிறோம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேரட் நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். கோதுமை ரவை இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா கடாயில் வறுத்துக்கலாங்க. அது நல்லா பொரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், நம்ம முதல்ல போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. இந்த கோதுமை ரவை வந்து அவ்வளோ நல்லது. இங்கே வந்து நார்த் இந்தியாவில் நிறைய சேர்த்துவாங்க. கிச்சடி, தலியா, அந்த பாலில் ஊற்றி பாயசம் மாதிரி கீர் மாதிரி கூட செஞ்சு அப்படி சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. நம்ம சைடு வந்து கம்மி தான் சேர்த்துப்பாங்க. இப்போ வந்து நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு, உளுந்து போடல கொஞ்சம் போல் போட்டிருக்கேன். அது நல்லா பொரியட்டுங்க. நல்லா பொரிஞ்ச பின்னாடி கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அதுவும் கொஞ்சம் நல்லா வறுப்பட்டு கலர் மாறினோன்னு நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீல வாக்கில் நறுக்கணுன்னாலும் நறுக்கி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒன்றும் சேர்க்கலைங்க, இஞ்சி நறுக்கி போட்டுக்கணும். அது கண்டிப்பாக போட்டாகணும். நான் இல்லை அதனால் போடலை. இஞ்சி நறுக்கி போட்டுக்கோங்க, கண்டிப்பாக சின்ன சின்னமாக நறுக்கி போட்டுக்கணும். போட்டு அதையும் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ தக்காளியும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாங்க. இந்த தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கணும். கிண்டி விட்டு மூடி வச்சிடலாங்க. அது நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நறுக்கி வச்சுருக்கேன் கேரட்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் துருவெல்லாம் இல்லை, நறுக்கி தான் வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டு இதில் வந்து பச்சை பட்டாணி போடலாம், குடமிளகா போடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்கிட்ட கேரட் இருந்தது, அதனால் கேரட் மட்டும் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாங்க. அந்த கேரட் கொஞ்சம் நேரம் வேகணும். பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த இதெல்லாம் சேர்த்து நல்லா வெந்து ஒரு கொதி வரணும். இந்த தண்ணி கொதி வந்துச்சுன்னா போதுங்க. கேரட் நல்லா சாஃப்டாக வேகணும் இல்லை, ஏன்னா நம்ம ரவை கோதுமை ரவை போட்டும் நல்லா வேகும். அதனால் வந்து தண்ணி கொதிச்சாவே போதும். பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த டயத்தில் உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க கோதுமை ரவையை எடுத்து போட்டுக்கலாங்க. இது கட்டியெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. ஏன்னா நல்லா நல்லா பெருசு பெருசாக இருக்கும் இந்த ரவை. நல்லா கனமாக பெருசு பெருசாக இருக்கும். நல்லா கிண்டி விட்டுட்டு நான் கரெக்டாக அந்த பவுல் நல்லா ஒன்றரை பவுல் அளவுக்கு, ஒன்றே கால் பவுலுக்கு போட்டுவிட்டேன். போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. அது நல்லா வெந்துடும். நம்ம சாஃப்ட் ரவை போடும்போது நல்லா கட்டிப்படாமல் கிண்டுவோம்ல, அந்த மாதிரிலாம் கிடையாது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணுங்க. கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது தலை தலைன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்ததுன்னா கரெக்டாக வந்துடும். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குங்க. இது வெறுமனை கூட அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதோட சைடிஷாக நீங்கள் வே வீட்டில் என்ன சப்ஜி வைக்கிறீங்களோ சப்ஜி தொட்டுக்கலாம். இல்லை ஊறுகாய் கூட தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள், அருமையாக உதிரி உதிரியாக சம்பா கோதுமை ரவை கேரட் போட்டது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
எடுத்து வைக்கும்போதே நல்லா உதிரி உதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து நம்ம கலர் கலராக இருக்கிறதுக்கு குடமிளகா, அந்த கலர் கலர் குடமிளகா இருக்குது பார்த்தீங்களா, அது கூட போட்டுக்கலாம். இருந்தாலும் பச்சை இந்த பச்சை பட்டாணியும் நம்ம அந்த குடமிளகாயும் பச்சை குட குடமிளகாயும் போடும்போது இது கேரட்டு ஆரஞ்சு கலராக இருக்கா, அதே கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வீட்டில் போட்ட ஆந்திரா ஸ்பெஷல் அவக்காய் ஊறுகாய் போட்டேன் பார்த்தீங்களா, அதுதாங்க இது. பாருங்கள், கொஞ்சமாக இந்த இதில் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக வந்துருந்துங்க, வேறு லெவலாக இருக்குது டேஸ்ட்டு. மறுபடியும் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேங்க. இது போட்டு பாதி காலி ஆயிடுச்சு, பசங்க இதையே தான் வச்சுக்கிறாங்க. மறுபடியும் ஒரு கிலோ வாங்கியாந்து போட்டிருக்கேன். பாருங்கள், சிம்பிளான ரெசிபி, ஆனால் ஆரோக்கியமான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.